உரையரங்கம். சமத்துவ பேரொளி அம்பேத்கர். உரை வழங்குகிறார் நீதியரசர் சந்துரு அவர்கள்.
இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தலைமை சிற்பி என்று அழைக்கப்படும் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தின் துவக்கத்திலேயே சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற மூன்று வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இந்த வார்த்தைகளை எல்லாம் பிரெஞ்சு புரட்சியிலிருந்து பெறப்பட்டது என்று பரவலாக நம்பப்படுகிறது. ஆனால் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு முறை அகில இந்திய வானொலியில் பேசும்போது இந்த மூன்று பதங்களையும் தான் எந்த மேலை நாட்டு தத்துவத்திலிருந்தும் இரவல் வாங்கவில்லை என்றும், தான் புத்தருடைய மரபில் வந்தவன் என்றும், புத்தருடைய சங்கம் அல்லது அவர் தம்மபதத்திலிருந்தான் இப்படிப்பட்ட சிந்தனை மரபுகளை தான் எடுத்துக்கொண்டு அதை அரசியல் சட்டத்துடைய துவக்கத்தில் தான் உபயோகப்படுத்தியிருப்பதாக கூறுகிறார். அதை கேட்கும் பொழுது இந்திய சிந்தனை மரபில் இப்படிப்பட்ட தத்துவங்கள் 4000 வருடங்களாக இருக்கிறது என்பது நமக்கு மகிழ்ச்சி தருகிறது. அந்நிய நாட்டுடைய சித்தாந்தத்தை இப்படிப்பட்ட விஷயங்களில் கடன் வாங்க தேவையில்லை என்ற முறையில் நம்முடைய அரசமைப்பு சட்டத்தில் முதல் மூன்று வார்த்தைகளாக இந்த பதங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக சுதந்திரம் என்ற சமத்துவம் அல்லது சகோதரத்துவம் என்ற அந்த மூன்று வார்த்தைகளுக்கு மிக ஆழமான கருத்துக்கள் அரசமைப்பு சட்டத்துடைய மற்ற பகுதிகளிலே கூறப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அரசமைப்பு சட்டத்தை அந்த அரசியல் நிர்ணய சபையில் இறுதியாக பேசும்போது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் மிக வருத்தத்துடன் குறிப்பிட்டார்கள், இந்தியா அரசியல் சுதந்திரம் பெற்றிருக்கலாம், இன்றைக்கும் பொருளாதார சமூக சுதந்திரங்கள் அடைவதற்கு நாம் காத்திருக்க வேண்டியிருக்கிறது என்று வருத்தப்பட்டார்கள். அச்சட்டம் அமலுக்கு வந்து 63 ஆண்டுகள் ஆன பிறகும் இன்றைக்கு நிலைமையை சிந்தித்து பார்க்கும்பொழுது மிக கவலை தருமாக இருக்கிறது. அதை பற்றி நாம் ஆழமாக பார்க்கும்பொழுது 120 கோடி இருக்கக்கூடிய மக்களில் 5ல் ஒருவருக்கு இன்றைக்கும் அவருடைய குடி உரிமைகள் கொடுக்கப்படுவதில்லை, அது மதிக்கப்படுவதில்லை. தீண்டாமை முற்றிலும் ஒழிந்துவிட்டது என்று சொல்ல முடியாது. இன்றைக்கும் பட்டியலின மக்கள் பல துன்பங்களுக்கு ஆளாகி வருகின்றார்கள். அது இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆதிக்கம் செலுத்துவருடைய காரணங்களாகவும் இருக்கலாம். இதற்கு விடிவு என்ன என்பதை பற்றி டாக்டர் அம்பேத்கர் சிந்தித்தும் போது அவர் 1954ஆம் வருடம் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டார்கள். அதற்கு இந்து மதத்துடைய அடிப்படை ஜாதி கட்டுமானம், 4 ஜாதிகளை உள்ளடக்கி கட்டுமானத்தில் தான் இந்த மதம் செயல்படுகிறது. இந்த ஜாதி கட்டுமானத்துக்கு அப்பால் பட்டு பட்டியலின மக்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த மக்கள் இந்த மதத்தில் இருக்கும் வரை அவளுக்கு நிச்சயமாக சமத்துவம் கிடைக்காது. ஆகவே நான் இந்துவாக பிறந்தாலும் நான் இந்துவாக சாக விரும்பவில்லை என்று மிக வருத்தத்துடன் சொல்ல நேர்ந்தது. அவரும் லட்சக்கணக்கான பேரும் புத்த மதத்தை சேர்ந்தார்கள். எப்படி இருந்தாலும் இன்னைக்கு 63 வருடங்கள் இந்த அரசமைப்பு சட்டம் அமலில் இருந்த பிறகும் கணிசமான மக்களுக்கு ஒரு குடிமை உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கிறது. பல கிராமங்களில் அவர்கள் செருப்புடன் நடப்பதோ அல்லது மேல் சட்டை அணிந்து நடப்பதோ அல்லது அவர்களுக்கு உண்டான மற்ற உரிமைகள் எல்லாம் இன்றைக்கு மதிக்கப்படுவதில்லை. ஆகவே அவருடைய நினைவு தினத்தில் இப்படிப்பட்ட விஷயங்களை நாம் நினைவு கூறுவதன் மூலம் இந்த பிரச்சனைகளுக்கு எப்படிப்பட்ட தீர்வுகளை நாம் காண வேண்டும் என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். அப்படி நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது நம்முடைய சகோதரர்கள் ஒருவரை இப்படிப்பட்ட பாரபட்சமான முறையில் நாம் நடத்துகிறோமே அப்படி என்றால் இந்தியா வளர்ச்சி பெறுமா? அனைத்து மக்களுக்கும் சமமான உரிமையும் சுதந்திரமும் சகோதரமும் பேணப்பட்டால்தான் இந்தியா அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும் என்ற சிந்தனையை இந்த தினத்திலே நினைவு கூறுவது நமக்கு வசதியாக இருக்கும். அந்த சிந்தனை போக்கில் நாம் மேலும் இந்த சமுதாயத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதை பற்றி நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி யோசித்து பார்க்கும்பொழுது அரசியல் ரீதியான ஒரு சுதந்திரம் இருப்பது மட்டுமல்லாமல் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இன்றைக்கு பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அவர்களுக்கு உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்க வேண்டும். நம்முடைய நாட்டு சட்டங்கள் எல்லாம் மிக அருமையாக தீட்டப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது வன்கொடுமை செய்தால் அவர்களுக்கு கடுமையான தண்டனை போடப்பட்டிருக்கிறது. சட்டங்கள் எல்லாம் மிக அருமையாக தீட்டப்பட்டு அமலில் இருந்தாலும் சட்டத்தை நிறைவேற்றுபவர்களுக்கும் சட்டத்தை அமுல்படுத்த வேண்டியவர்களுக்கும் அப்படிப்பட்ட ஆழமான சிந்தனை இல்லாததும் அலட்சிய போக்கு இருப்பதையும் பார்க்கிறோம். ஆகவேதான் இன்றைக்கு அவர்கள் மீது, அந்த மக்கள் மீது வன்கொடுமைகள் மிக அதிகமாக செலுத்தப்பட்டாலும் குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு தண்டனை கொடுப்பது, அந்த தண்டனை கொடுக்கக்கூடிய விழுக்காடுகள் மிக குறைவாகவே இருக்கிறது. 100 பேர் மேல் வழக்கு போட்டால் 4 பேருக்கு மட்டும்தான் தண்டனை கிடைக்கிறது. அது சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டையினால் அல்ல, சட்டத்தை அமுல்படுத்துவர்களுடைய அவருடைய தயக்கமும் அவருக்கு உண்டான சில பாரபட்சமான போக்கும் தான் நாம் பார்க்கிறோம். இதை பற்றி உச்சநீதிமன்றம் சமீபத்தில் ஒரு தீர்ப்பிலே சொல்லியிருக்கிறார்கள். காவல்துறை அதிகாரிகளும் நிர்வாக அதிகாரிகளும் இந்த சட்டத்தை மிக கவனத்துடன் பரிசீலித்து அமுல்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஏதேனும் ஒரு அதிகாரி சட்டத்தை அமுல்படுத்த மறுத்தாலோ சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டாலோ அவர்கள் மீது அரசாங்கம் கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் அந்த தீர்ப்பிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தீர்ப்புகள் இந்த அதிகாரிகளுடைய கவனக்குறைவையோ அல்லது அவருடைய மனதில் இருக்கக்கூடிய தடங்கல்களையோ நீக்கி அவர்களை இந்த சட்டங்களை எல்லாம் நல்ல முறையில் அமல்படுத்துவதற்கு முயற்சி செய்வார்கள் என்று இந்த தினத்திலே நாம் நினைவு கூறுவோம். மதத்தை பற்றி டாக்டர் அம்பேத்கர் கூறியதை பற்றி பார்த்தோம். அதேபோல் வன்கொடுமை சட்டங்களுடைய அமுல்படுத்துவதை பற்றி பார்த்தோம். அதேபோல் பொருளாதார ரீதியாக அம்மக்களுக்கான சில திட்டங்களை அரசுகள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். குறிப்பாக காலனி ஆதிக்கம் இருக்கும் பொழுதே அம்மக்களுக்கு நில உரிமைகள் இருந்தால்தான் அவர்களும் சமுதாயத்திலே சமமாக நடத்தப்படுவார்கள் என்று அதற்காக அன்றைக்கு இருந்த காலனி அரசாங்கம் ஒரு திட்டத்தை தீட்டினார்கள். அந்த மக்களுக்காக பஞ்சமி நிலம் என்று வழங்கப்பட்டது. அந்த பஞ்சமி நிலம் என்பது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டுமே கொடுக்கக்கூடிய நிலமாக இருந்தது. அவரிடம் அப்படிப்பட்ட நிலம் ஒப்படைக்கும் பொழுது வேறு எவரும் அந்த நிலத்தை வாங்கக்கூடாது என்று அதிலே சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருந்தன. அப்படி அந்த மக்களுக்கு ஒரு வெளிநாட்டு அரசாங்கம் இங்கே ஆட்சி செய்த போது கொடுத்த நிலம் இன்றைக்கு பல கை மாறி பல செல்வந்தர்கள் கையிலும் பல ஆதிக்க மக்களிடமும் அந்த நிலம் சென்றிருக்கிறது. ஆகவே இந்த பஞ்சமி நிலம் என்ற அந்த கோட்பாடு அந்த மக்களுக்கு நிலம் வழங்குவதன் மூலம் அவர்களுக்கும் கிராமங்களிலே ஒரு சமமான நிலை ஏற்படும் என்ற முறையிலே கொண்டு வந்த நோக்கம் இன்றைக்கு சிதைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அரசாங்கம் இது பற்றி தாமதப்படுத்தாமல் பஞ்சமி நிலங்களை மீட்டு அதை மீண்டும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுப்பதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும். அம்பேத்கருடைய எழுத்துக்களும் எண்ணங்களும் இன்றைக்கு நம்ம பலருடைய கண்களை திறந்திருக்கக்கூடிய ஒரு எழுத்துக்களாக இருந்திருக்கிறது. தவறான சிந்தனை மரபுகள் அல்லது தாழ்த்தப்பட்ட மக்களை பற்றியான தவறான புரிதல் இருப்பவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கிறது. நான் நீதிபதியாக இருக்கும்பொழுது கூட சத்துணவு கூடங்களில் சமையலர்களும் அவர்களுக்கு உதவி செய்பவர்களையும் நியமனம் செய்வதில் தலித் மக்களுக்கான இடஒதுக்கீடு அரசாங்கம் கொண்டு வரவில்லை. அதை ரத்து செய்து அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் அந்த சமையல் கூடங்களிலே வேலை வழங்க வேண்டும் என்று ஒரு தீர்ப்பை கொடுத்தேன். அந்த தீர்ப்பிலே நான் குறிப்பாக சொல்லும் பொழுது தாழ்த்தப்பட்ட மக்கள் சமையலர்களாக இருந்து சமையல் செய்து குழந்தைகளுக்கு உணவு ஊட்டும் பொழுது அவர்களை பற்றி இருக்கக்கூடிய தவறான புரிதல் மாறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதனால் அவர்களுக்கு ஒரு வேலை கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு பொருளாதார சுதந்திரம் ஏற்படுவது மட்டுமல்லாமல் சமுதாயத்தில் மாற்றம் செய்வதற்கான ஒரு காரணம் இருக்கிறது. என்னுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு தமிழக அரசு இன்றைக்கு 25,000 தாழ்த்தப்பட்ட மக்கள் பெண்களுக்கு அந்த சத்துணவு திட்டத்திலே வேலை வழங்கியிருக்கிறார்கள். இந்த தீர்ப்புக்கு அடிப்படையான காரணம் அம்பேத்கருடைய எழுத்துக்களும் சிந்தனைகளையும் எங்களுடைய தீர்ப்பிலே நாங்கள் பயன்படுத்தியதுதான் முக்கியமான காரணம்.
சமத்துவ பேரொளி அம்பேத்கர் நீதியரசர் சந்துரு அவர்கள் வழங்கிய உரை கேட்டீர்கள். தொடரும் மெல்லிசையுடன் உரையரங்கம் நிறைவு பெறுகிறது.
காலமகள் ஈன்றெடுத்தாள் கை குழந்தை, அன்பு காதல் மகள் ஈன்றெடுத்தாள் கவி குழந்தை, கவி குழந்தை. காலமகள் ஈன்றெடுத்தாள் கை குழந்தை, அன்பு காதல் மகள் ஈன்றெடுத்தாள் கவி குழந்தை, கவி குழந்தை. ஞாலமெங்கும் மகிழ்ந்திட ஓர் தமிழ் கவிதை, அவள் ஞானம் கொண்டு ஓர் பூங்கவிதை, ஞாலமெங்கும் மகிழ்ந்திட ஓர் தமிழ் கவிதை, அவள் ஞானம் கொண்டு மகிழ்ந்திட ஓர் பூங்கவிதை. காலமகள் ஈன்றெடுத்தாள் கை குழந்தை, அன்பு காதல் மகள் ஈன்றெடுத்தாள் கவி குழந்தை, கவி குழந்தை. சிப்பிக்குள் முத்தை போல் பெற்றெடுத்த பிள்ளையம்மா, அவள் தென்றலென முத்தம் சிந்தும் பிள்ளை மனம் முல்லையம்மா. சிப்பிக்குள் முத்தை போல் பெற்றெடுத்த பிள்ளையம்மா, அவள் தென்றலென முத்தம் சிந்தும் பிள்ளை மனம் முல்லையம்மா. மல்லிகையின் மனம் போல அன்னை மனம் மகிழ்ந்ததம்மா, மல்லிகையின் மனம் போல அன்னை மனம் மகிழ்ந்ததம்மா. அவள் உள்ளிருக்கும் மனம் ஒன்றில் என் நிலைமை தெரிந்ததம்மா, என் நிலைமை தெரிந்ததம்மா. காலமகள் ஈன்றெடுத்தாள் கை குழந்தை, அன்பு காதல் மகள் ஈன்றெடுத்தாள் கவி குழந்தை, கவி குழந்தை. காலமகள் சிரிக்கின்றாள் இயற்கையின் அழகினிலே, என்னை காண்பதற்கு அழைக்கின்றாள் ஏழை மகள் அருகினிலே. காலமகள் சிரிக்கின்றாள் இயற்கையின் அழகினிலே, என்னை காண்பதற்கு அழைக்கின்றாள் ஏழை மகள் அருகினிலே. ஆண்டவனின் சன்னதியில் வேண்டி நிற்கும் நெஞ்சினிலே ஆண்டவனின் சன்னதியில் ஏந்தி நிற்கும் நெஞ்சினிலே அவள் ஆராரோ பாடுகிறாள் வெண்ணிலவின் ஒளியினிலே, வெண்ணிலவின் ஒளியினிலே. காலமகள் ஈன்றெடுத்தாள் கைக்குழந்தை, அன்பு காதல் மகள் ஈன்றெடுத்தாள் கவி குழந்தை, கவி குழந்தை. ஞாலமெங்கும் மகிழ்ந்திட ஓர் தமிழ் கவிதை, அவள் ஞானம் கொண்டு மகிழ்ந்திட ஓர் பூங்கவிதை. காலமகள் ஈன்றெடுத்தாள் கைக்குழந்தை, அன்பு காதல் மகள் ஈன்றெடுத்தாள் கவி குழந்தை, கவி குழந்தை.